வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் பருப்பு கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆனைமலையில் குறைந்தபட்சமாக நூற்றி ஆறு ரூபாய் பத்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி பதிமூணு ரூபாய் ஒரு காசுகளுக்கும், அந்தியூரில் குறைந்தபட்சமாக தொண்ணூத்தெட்டு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி இரண்டு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், கொடுமுடியில் குறைந்தபட்சமாக நூற்றி பதினாறு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி பத்தொன்பது ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. எழுமாத்தூரில் குறைந்தபட்சமாக நூற்றி பதிமூணு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி பத்தொன்பது ரூபாய் தொண்ணூற்றி ஐந்து காசுகளுக்கும், அவல்பூந்துறையில் குறைந்தபட்சமாக நூற்றி பதிமூணு ரூபாய் அறுபத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி பதினாறு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும், பெருந்துறையில் குறைந்தபட்சமாக நூற்றி ஐந்து ரூபாய் எண்பத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி பதினேழு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. சத்தியமங்கலத்தில் குறைந்தபட்சமாக நூற்றி பத்து ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி பதினைந்து ரூபாய் தொண்ணூற்றி ஒரு காசுகளுக்கும், வெள்ளக்கோவிலில் குறைந்தபட்சமாக எழுபத்தெட்டு ரூபாய் தொண்ணூற்றி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி பத்தொன்பது ரூபாய் எழுபது காசுகளுக்கும், முத்தூரில் குறைந்தபட்சமாக எண்பத்தி மூணு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி பதினாறு ரூபாய் முப்பத்தி ஐந்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. காங்கேயம் எடிபிள் குறைந்தபட்சமாக நூற்றி இருபது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும், பூதப்பாடியில் குறைந்தபட்சமாக எண்பத்தி ஏழு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி நாலு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும், காங்கேயம் மரிக்கோ குறைந்தபட்சமாக நூற்றி பதினோரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி பதினைந்து ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. காங்கேயத்தில் குறைந்தபட்சமாக நூற்றி பதினோரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி பதினாறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக நூற்றி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி எட்டு ரூபாய்க்கும், நாமக்கல்லில் குறைந்தபட்சமாக எண்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தேங்காய் புண்ணாக்கு ஒரு கிலோ அதிகபட்சமாக இருபது ரூபாய் எண்பத்தி மூணு காசுகளுக்கும், செக்கு எண்ணெய் ஒரு லிட்டர் அதிகபட்சமாக இருநூற்றி இருபது ரூபாய்க்கும், தேங்காய் எண்ணெய் ஒரு கிலோ அதிகபட்சமாக நூற்றி எழுபத்தி மூணு ரூபாய் முப்பத்தி மூணு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தேங்காய் தொட்டி அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், தொட்டிக்கறி குறைந்தபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.